விருத்தாச்சலம் தனியார் மண்டபத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டி தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் மண்டபத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு என் உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்கிற கலைஞரின் தாரக மந்திரத்திற்கு இணங்க 10 தலைப்புகளில் மாவட்டத்தில் உள்ள மாணவ மாணவிகள், இளைஞர்கள் என 70 போட்டியாளர்கள் கலந்து கொண்ட பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் நடுவர்களாக வழக்கறிஞர் தமிழன் பிரசன்னா, திமுக தலைமை கழக பேச்சாளர்கள் பத்மபிரியா, தக்கோலம் தேவபாலன் ஆகியோர் போட்டியாளர்களை தேர்வு செய்தனர். முன்னதாக பேச்சு போட்டியை நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் வாழ்த்தி பேசினார். அதில் சென்ற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலிலும் தமிழக முதல்வர் தளபதி அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் 8000 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து 135 இடங்களில் பிரச்சாரம் செய்ததனால்தான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளில் திமுக வென்றுள்ளது எனவும், கல்வியும் உழைப்பும் தான் ஒருவரை உயர்த்தும், விடாமுயற்சி இருந்தால் எதையும் வெல்லலாம்.